ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் ஆண்டிப்பட்டியிலேருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 3.5 ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக எம்டியாக தான் இருக்குது. சுற்றி வந்து கல் வேலி போட்டிருக்காங்க. இங்கே விவசாயம் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், இல்லை பிஸ்னஸ் ஏதாச்சும் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். பாத வசதி எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல இடமா இருக்குது. சுத்தமான செம்மண் நிலமாக இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. வாழை, தென்னை இந்த மாதிரி விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ தண்ணி வேணும் அப்படின்னா நம்ம போர் போட்டுக்கலாம். ஒரு ஏக்கரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 15 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல இடமா இருக்குது. ஸோ இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.